லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரியபரியந்தாம் வந்தே குருபரம்பராம். எதிராஜாய வித்மகே ஸ்ரீபாஷிகாராய தீமகே தன்னோ ராமானுஜாரிய பிரச்சோதயாது. ஆழ்வார்கள் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். யோ நித்யமச்சுதபதாம்புஜயுக்மருக்ம வியாமோகதஸ்ததிதரான திருநாய மேனே அஸ்மத்குரோர்பகவதோஸ்ய தயைக சிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. நீரார் கடலும் நிலமும் உழுதுண்டு ஏலார் ஆலம் இளந்தளிர்மேல் துயிலந்தாய் சீரார் திருவேங்கட மாமலை மேயாராமுதே அடியேர் கருளாயே. எல்லாம் வல்ல ஏழுமலையான் பெருங்கருணையால் நாலாயிரம் திவ்ய பிரபந்த பாசுர பதிவேற்றங்களின் வரிசையில் இன்றைக்கு ரெண்டாயிரத்தி நூற்றி அறுபத்தி ஏழாவது நாள் பாசுர பதிவேற்றம். திருமங்கையாழ்வாருடைய பெரிய திருமொழியில எட்டாம் பத்திலே வரக்கூடிய இரண்டாம் திருமொழியினுடைய ஆறாவது பாசுரம், எழுநூத்தி பதினாறாவது பெரிய திருமொழி பாசுரம், திருக்கண்ணபுர பாசுரம் வரிசையிலே பதினாறாவது பாசுரம். முதலிலே தனியன் கலையானை கலித்வம்சம் கவிம்லோக திவா யஷ்யகோபி பிரகாசாபி ஆவித்யம் நிகதம் தம வாழி பரகாலன் வாழி கலிகன்றி வாழி குறையலூர் வாழ்வேந்தன் வாழியரோ மாயோனை வாழ்வழியால் மந்திரங்கொள் மங்கையர்கோன் தூயோன் சொல்மானவேல் நெஞ்சுக்கு இருள் கடி தீபமடங்கான் நெடும்பிறவி நஞ்சுக்கு நல்ல அமுதம் தமிழ் நன்னூல் துறைகள் அஞ்சுக்கு இலக்கிய மாரண சாரம் பரசமய பஞ்சு கனலின் பொறி பரகாலன் பணுவல்களே எங்கள் கதியே ராமானுச முனியே சங்கை கெடுத்தாண்ட தவராசா பொங்கு புகழ் மங்கையர்கோன் இந்த மறையாயிரம் அனைத்தும் தங்குமணம் நீ எனக்கு தா மாலை தனி வழியே பறிக்க வேணுமென்று கோழி பதிவிருந்த கொற்றவனே வேலை அணைந்துருளும் கையால் அடியேன் வினியை துணித்தருள வேணும் துணிந்து. எழுநூத்தி பதினாறாவது பெரிய திருமொழி பாசுரம். வடவரை நின்றும் வந்து இன்று கணபுரம் இடவகை கொள்வது யாம் என்று பேசினாள். மடவரல் மாதரின் பேதை இவருக்கு இவள் கடவதன் கண்டு உயில் கண் துயில் இன்று இவர் கொள்ளவே. தாயாக இருந்து பேசுகிறார் ஆழ்வார் இந்த பாசுரத்திலே. வடக்கே திருமலையிலே நின்று கொண்டிருந்தவனே நான் தான், அங்கிருந்து புறப்பட்டு இங்கே திருக்கண்ணபுரத்திலே இரு இருப்பிடமாக வைத்துக் கொண்டிருப்பதும் நான் தான் என்று தானே சௌரிராஜ பெருமாளாக ஆகிவிட்டதாக பேசிக் கொண்டிருக்கிறாள் இந்த பெண். இவளுடைய கண்ணுறக்கத்தை கொள்ளை கொள்வதற்கு மடப்பம் என்னும் குணத்தை உடையவளும் விரும்பப்படும் அழகையுடையவளான என் சிறுமியாக இவள் இப்பெருமாளுக்கு எந்த விதத்திலே கடமைப்பட்டாள், இவ்வாறெல்லாம் அவர் இவளை துன்புறுத்துகிறாரே என்று தாயாக பெருமாள் இவரை துன்புறுத்துவதாக சொல்லுகிற பாசுரம். துஷ்டகாலியே திருஷ்டாத்திர கிருஷ்ணமோகினி சாபரா என்று கோகுலத்திலே காளியினை தலையிலே கிருஷ்ணன் நர்த்தனம் ஆடியது போல் நாங்கள் நர்த்தனம் ஆடுவோம் என்று கோபிகைகள் ஒவ்வொருவரும் பேசிக் கொள்வார்களாம். அந்த அளவிற்கு கண்ணனே தாங்கள், தாங்களே கண்ணன் என்று ஐக்கியமான நிலையிலே உள்ளவர்களாக இருக்கக்கூடிய நிலையை பற்றி அப்படி இந்த பரகால நாயகி இருக்கிறாள் என்று சொல்லுகிறார். வடக்கு திருமலையாகிய திருவேங்கடமலையில் இருக்கிற வாசத்தை விட்டுவிட்டு கீழே வீடாகிய திருக்கண்ணபுரத்திலே நித்தியவாசம் பண்ண இங்கு நான் வந்து சேர்ந்திருக்கிறோம் யாம் என்று தன்னையே சௌரிராஜ பெருமாளாக சொல்லிக் கொள்ளுகிறாள் என்று தாய் சொல்லுகிறாள். இந்த சிறுமியை இப்பாடுபடுத்துவது ஈஸ்வரனுக்கு தகாது என்கிறாள் இரண்டாவது அடி கடைசி அடிகளிலே. இதற்கு முந்தின சனம் வரையில் பந்து வர்க்கங்களின் சொல் தவறாது நடந்து கொண்டிருந்த அழகான இந்த பெண் மிக சிறிய பருவம் உள்ளவளும் அழகிய சிறுவமான இவளை இப்படி கண் உறக்கம் இல்லாமல் செய்வதற்கு எந்த விதத்திலே நியாயம் என்று பெருமாளை பார்த்து தாயாக கேட்கிறார் ஆழ்வார் இந்த பாசுரத்திலே. பிரிவாற்றாமையால் தானே அவனாக மாறுவது, அவனாகவே தான் இருப்பது என்கிற நிலையிலே பரகால நாயகி தானே திருமயங்கட மலையிலே இருந்ததாகவும் தானே இப்போது திருக்கண்ணபுரத்திலே வந்து எழுந்தருளிப்பதாகவும் பேசுகிறாள். இப்படி பேசி இப்படி இவள் தூக்கம் கெட்டு அலைவதற்கு இந்த பெருமாள் என்னதான் இப்படி பண்ணுகிறார், இவருக்கு என்ன கடமைப்பட்டிருக்கிறாள் இவள் என்று சொல்லுகிற பாசுரம் மீண்டும் ஒரு முறை பாசுரம். வடவரை நின்றும் வந்து இன்று கணபுரம் இட வகை கொள்வது யாம் என்று பேசினாள். மடவரல் மாதரின் பேதை இவருக்கு இவள் கடவது என் கண்டு கண் துயில் என்று இவர் கொள்ளவே. காயேன வாச்சா மனசேந்திரியர்வா அபியார்த்தனாவா பிரகதே சுபாவாது கரோமி எத்யத் சகலம் பரஸ்மை ஸ்ரீமன் நாராயணாயே சமர்ப்பியாமி. உடலாலும் உள்ளத்தாலும் வாக்காலும் சகல விதமான பாபங்களும் தோஷங்களும் நிறைந்ததாக உலகத்தோட இருந்த போதிலும் அடியேன் செய்கிற நல்வினையோ தீவினையோ அத்தனையும் உன்னுடைய கமலமலர் பாதங்களில் சமர்ப்பிக்கிறேன் கண்ணா, காத்தருள்வாய் கண்ணா, ஏற்றுக்கொள்வாய் கண்ணா. எப்போதும் உன் திருநாமம் கண்ணா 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 என்று நாள்வதற்கு அருள்வாய் கண்ணா. சர்வத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம். கோவிந்தா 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 கோவிந்தா.